அன்பர்களே, நண்பர்களே, சாமுத்திரிக லட்சணப்படி, அதாவது அங்க லட்சண பிரகாரம் வாய் எந்த மாதிரி அமைந்திருந்தால் என்ன பலன்கள், என்ன கேரக்டர் என்பதை சற்று பார்க்கலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து ரொம்ப வாய் ரொம்ப பெருசாக இருக்குன்னு வைங்களேன். பெரிய வாயுடைய மனிதர் இருந்தால் அவர் கண்டிப்பாக பெருந்தன்மை உடையவராக இருப்பார். உண்மையாகவே பேசுவார், உண் உண்மையையே பேசுவார், உண்மையாகவே நடப்பார். சொல் ஒன்று செயல் ஒன்று இல்லை, சொல்வதையே செய்வார். இது நேர்மையாகவே மனசாட்சி பிரகாரமே நடந்து கொள்வார். ஈகை, அதாவது வந்து யாராவது கஷ்டத்தில் இருந்தால் அவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய தன்மை படைத்தவர், உயர்ந்த குணங்களை கொண்டவராகவே இருப்பார். மன்னிக்கும் மனப்பக்குவம் உண்டு. தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை நண்பர்களுக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பவர். எளிதில் உணர்ச்சி வசப்படுவார். அன்பான மனிதர், அற்புதமான மனிதர்.